டெய்லி சாப்பாடு ஊட்டி விடணும்.
ஓ,
செல்லம், புஜ்ஜி, குட்டின்னு ஸ்பெஷல் நேம் சொல்லி யூனிக்கா ட்ரீட் பண்ணணும்.
உங்க பேரு?
இளவரசி.
அடடே. சோ நவீன பெண்கள் இரண்டு வகையா யோசிக்கிறாங்க. ஒன்னு பிரின்சஸ் மாதிரி இருக்கிறது, இன்னொன்னு
டேய் சொல்றா
இல்ல. Let's welcome the princess.
எனக்கு தான் முத பரிசு.
நான் விட்டுருவேனா?
டேய், இந்த பச்சை ஸ்லீவ்லெஸ் முடிய பத்தியா? ஆமாடா, super party.
So welcome princess.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
நான் வந்து ஒரு பிரின்சஸ் போல நடத்தப்படணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க. Okay.
Definitely. What nonsense you are talking?
அப்படிங்கன்னா என்னுடைய கணவர் இத கூட எனக்காக செய்யணும் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க? எனக்கு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஏய் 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 இவன் வேறப்பா எனக்கே பொறாமையை உண்டாக்குறான்னா பாத்துக்கங்களேன்.
ஹலோ, இங்க சொன்னது சரி, அங்க நான் சொல்லிக்கிறேன். போ போறேன் போ.
ரெண்டு பேரும் லக்கேஜ் எடுத்துட்டு போவோம்ல, அது உனக்கு கை வலிக்குதுமா அப்படின்னு சொல்லி எல்லா லக்கேஜும் அவர் எடுத்துட்டு வர்றது.
அந்த பையன் என்ன கூட தேங்காய் எண்ணெய் கொண்டா.
எதுக்குண்ணே?
நான் கொண்டு வர்றேன். இந்த கொஞ்ச தூரம் நான் கொண்டு வர்றேன்.
எதுக்குண்ணே?
சொல்ற சரியா நீ என்ன கூட கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சரிண்ணே சரிண்ணே.
சின்ன விஷயம், சின்ன சின்ன விஷயம் கூட பார்த்து பார்த்து பண்றது.
வந்தாச்சு. Oh my God. It's a small magic. Have it.
Thank you.
It's all right.
ஒரு பெட் காஃபி போதும்.
அந்த தங்கத்தை புடா புடா, அந்த தங்கத்தை தூக்குடா.
ஒரு பெட் காஃபில நார்மலாவே போட்டு கொடுத்துருவானுங்க. இதுக்கு இளவரசியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
டெய்லியும் கொடுப்பாங்கன்றது இல்ல.
ஓ, நீ அப்படி வரியா?
செல்லம், புஜ்ஜி, குட்டின்னு ஸ்பெஷல் நேம் சொல்லி யூனிக்கா ட்ரீட் பண்ணணும்.
என்னவென்று சொல்வதம்மா, வஞ்சி அவள் பேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை.
சூப்பரா சொல்றியம்மா. உங்க பேரு?
இளவரசி.
அடடே.
மாப்பிள வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
நாங்க கிரவுட்ல போயிட்டு இருக்கும்போது நான் ஒன்னும் தொலைஞ்சு போயிட மாட்டேன். நான் பெரிய பொண்ணு தான், என்னால என் கை பிடிச்சுக்கணும்.
பயம் இருக்கட்டும், வா சுருதி.
டெய்லி சாப்பாடு ஊட்டி விடணும்.
ஓ,
எனக்கு அதுல கிடைக்கிற சந்தோஷமே வேற.
வேண்டாங்கறல.
கொலை பண்ணிடுமா இந்த ஏகாம்பரம். பிடி குடி.
இதுக்கு ஊட்டுறதுக்கு டெய்லி மேல இருந்து பூ கொட்டிடலாமா?
ரொம்ப பிடிக்கும்.
டெய்லி உனக்கு ஊட்டி விடுறதுக்கு.
அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் தலையில தீய வச்சிருவேன்.
நானும் இளவரசி மாதிரி இருக்கணும்ன்ற ஆசைலாம் இருக்குங்க. நார்மலா கேர்ள்ஸ்னாலே இருக்கும்.
எங்களுக்கு அதை பத்தி
நாம் போர் தொடுப்பது பின்னர் நடக்கட்டும், முதலில் நம்முடைய ஆசைகளை பற்றி மட்டும் பேசுவோம். அதான்
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இளவரசி, அந்த கிரீடத்தை கொஞ்சம் சரியா போடுங்க.
அது ஒழுங்கா உட்கார மாட்டேங்குது, நான் என்ன பண்றது?
இப்ப எனக்கு கால் ரொம்ப வலிக்குதுன்னா கொஞ்சம் பிரஸ் பண்ணி விடுங்கன்னா அதை யோசிக்காம.
ஓகே.
அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா. ஓ
பார்க்காம இப்ப அவங்க அம்மா அப்பா இருந்தாலும் கூட உங்களுக்கு கால் வலிக்குன்னா கால் அமுக்கி விடணும்.
அதனாலதான் சொல்றேன், இந்த அல்ல கை தெண்டை சோறு பேசினா கேட்காத, நல்லா யோசனை பண்ணிக்க.
என்ன பிரின்சஸ்ன்னு கூப்பிட்டே கூப்பிட்டுட்டே இருக்கணும்.
பிரின்சஸ்னே கூப்பிடணும்.
இதுக்கு நாட்டாம என்ன தீர்ப்பு சொல்ல போறாரு?
தெய்வமே, நான்லாம் தப்பிச்சிட்டேன்.
இப்படி கலாய்க்கிறது தான் உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே ஜாங்கிரி. பாய் ஆ
பாய்.
ரெக்கார்ட் எழுதி தரணும் சார்.
இது ரெக்கார்ட் எழுதி தரணுமா?
ஓவரா கண்ண கட்டுதே.
புருஷங்காரன் ரெக்கார்ட் எழுதி தரணும்னு சொன்ன பிரின்சஸ் நீதாமா.
பழனிசாமி, என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற?
நான் எப்பயோ பண்ண மெசேஜ் ஞாபகம் வச்சு அதை சர்ப்ரைஸா எனக்கு பண்ணணும் சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீங்க எப்பயோ சொன்ன ஒரு வார்த்தையை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அவர் சண்டை போட்டா?
இங்க பாரு, இந்த குதர்க்கமா பேசுறது, குதிச்சு குச்சி விளையாடுறதெல்லாம் இங்க வேணாம். சைலண்ட்.
நான் ரெக்கார்ட் நோட்டு எழுதி தரணும்னு சொன்னது மட்டும் ரொம்ப புதுசுமா, ரொம்ப ரொம்ப.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
எனக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்.
ப்ரையாரிட்டி கொடுக்கறதுனா?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எந்த வேலையும் செய்யக்கூடாது, எல்லாம் என்ன கேட்டு தான் பண்ணணும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எதுவுமே செய்ய மாட்டீங்க, ஆனா எல்லாமே உங்களை கேட்டு செய்யணும். அந்த
ஐயாட்ட கொடுத்து சொல்ற வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிடுறா.
இன்கேஸ் நான் வந்து ஸ்லிப்பர் போட மறந்துட்டு போயிட்டா அவங்க வந்து எனக்கு ஸ்லிப்பர் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
என்னப்பா என்னைய பாக்குற?
அவரு செருப்பு எடுத்துட்டு வரணும்னு நீங்க சொல்றதுக்கு முன்னால ரொமான்ஸ் இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
கொஞ்சம் ஒரு வாட்டி உங்க வைஃப்க்கு எடுத்து கொடுத்து பாருங்க. அந்த வைஃப்.
என்ன சிரிப்பு? நினைச்சு கூட பாக்கப்படா நீ, தெரியுமா?
ஆனா இந்த மாதிரி ஒரு தாட் இருக்குதுல, என்ன பிரச்சனை பாக்குறீங்க?
நான் முன் வச்ச கால பின் வைக்க மாட்டேன். நான் வைப்பேன்.
அவங்க பக்கம் மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்களே தவிர்த்து அந்த பையனோட பக்கத்தை யோசிக்கவே மாட்டாங்க.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
பிரின்சஸா இருக்கணும்னு சொல்றாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிரின்ஸா இருக்கணும்னு இவங்க நினைக்கல.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஹஸ்பண்டா ட்ரீட் பண்ணணும் சார், இவங்க வேலைக்காரங்க மாதிரி சொல்றாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அதே மாதிரி நாங்களும் சொல்லலாம், நான் ஏன் உனக்கு சமைச்சு கொடுக்கணும், நான் ஆர்டர் பண்ணி நான் எனக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன பண்ண போற?
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
அவ்வளவுதான், நான் கேட்டா நீ செய்யணும், அதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பை பிக்கிறாங்க.
செருப்பு எடுத்துட்டு போய் கொடுக்கறது இதெல்லாம் வந்து வேலைக்காரங்க பண்ற மாதிரி தானே இருக்கு.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சடனா என் செப்பல் வந்துருச்சு, அவங்க குனிஞ்சு சரி பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
அதை நீங்க சரி பண்ணதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
சார், என்னை பத்தி யோசிக்கிறதுக்கு எனக்காக இந்த உலகத்துல ஒரு உயிர் இருக்கு.
அப்படியா?
பின்ன நான் கனவுல பார்த்த குயினை நேர்லயே பார்க்க வச்சுட்டானே.
சாப்பிட்டியா, என்ன பண்ற, ஏது பண்ற, பத்திரமா போயிட்டியா, பஸ் ஏறிட்டியா, இறங்கிட்டியா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கண்டினியூஸா கால் பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுக்கு நம்ம நம்புறானா இல்லையா அப்படி கூட உங்களுக்கு அப்படி கூட தோணும்.
தெரியுமா தெரியாதா? அப்படி என்னடா அவன் சாதனை பண்ணிட்டான்? அவன் தானே அவன் பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான். ஐயோ,
கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட ஓன் ஐடென்டிட்டியை அங்க லூஸ் லூஸ் ஆயிட்டு போயிட்டே.
சாரி இவரான என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
மேரேஜ்க்கு அப்புறமா அவனோட லவ் தான் என்னோட ஃபுல் ட்ரீமா இருக்கும்.
நான் வரட்டுமா?
ஓ, அவர் இப்படி பண்ணுவாரா, அப்படி பண்ணுவாரா, எனக்காக இதை பண்ணுவாரா?
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
சார், மேரேஜ் பண்றதே எதுக்கு சார்?
அப்படியே போட்டனா நான் கேட்டதே என்கிட்ட திருப்பி கேளு. ஏன் திமுங்களா எப்படி?
சார், மேரேஜ்ங்கிறது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் சார்.
அடாடாடாடாடா, என்ன தத்துவம் என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
இது ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீட்டுல சொல்லி கொடுக்குற தலையணை மந்திரத்தை நீங்க பயன்படுத்த போறீங்க. இவ்வளவுதான் நடக்க போகுது.
என்ன மந்திரம் போட்ட?
அதுவா ட்ரீட்மெண்ட்.
அதான் என்ன ட்ரீட்மெண்ட்னு கொஞ்சம்
எனக்கு வெக்கமா இருக்கு.
உங்க கேம் பொய்யாயிடுச்சு. ஒரு பவர் கேம் இதுக்குள்ள இருக்கு. நீங்க
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அன்பு, காதல், ஸ்ரீமா, குழந்தை மாதிரி இதுக்குள்ள இருக்கக்கூடிய உள்குத்து ஒன்னே ஒண்ணுதான், ஒரு பவர் கேம்.
நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
செங்காளிப்பா, ஏன் ஏன் இப்படி? உனக்கு என்னாச்சு?
யாருடைய வாழ்க்கை ரொம்ப ஒரு மாதிரி ஒடிசே சுவாரஸ்யமா இருக்கும்?
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
Friend, a companion when he is there with you, it helps you in decision making.
உன் இங்கிலீஷ் என்னால தாங்க முடியலப்பா. ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காட்டி பண்ணிடுவேன்.
எடுத்தோன் சும்மா லவ், கியூட்னஸ் கியூட்னஸ் கியூட்னஸ்னா அங்க waste of time sir.
Hey viewers, this is your editor. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.